நீ எத்தனை டீ குடிச்சாலும் குடிச்சிட்டு போ, காசு கொடுக்கலன்னா என் கடைக்கு வராதுமே. அதனால துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் நம்ம கடையில் வந்து எந்த நேரமாக இருந்தாலும் சரி வந்து டீ குடிச்சிக்கலாம்.
இந்த உசுறு போனா திருப்பி வராது என கொரோனா சொல்லி கொடுத்த பாடம்.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க?
தொடர்ந்து நான்காவது வருடத்திலும் தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக தேநீர் கொடுத்து வரும் இந்த ராமகிருஷ்ணன், தூய்மை பணியாளர்கள் பணம் கொடுப்பதாக இருந்தால் தனது கடைக்கு வரவேண்டாம் என அன்போடு கூறுகிறார்.
நீ எத்தனை டீ குடிச்சாலும் குடிச்சிட்டு போ, காசு கொடுக்கலன்னா என் கடைக்கு வராதுமே. அதனால துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் நம்ம கடையில் வந்து எந்த நேரமாக இருந்தாலும் சரி வந்து டீ குடிச்சிக்கலாம். எனக்கு ஒரு பாக்கியம், நான் செய்த ஒரு புண்ணியம் தான் இதை இந்த மக்களுக்கு கொடுக்கறது. வந்து இதை வந்து என் ஆயில் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு ஆசை இருக்குது. ஆயில் இருக்க வரைக்கும் நான் கொடுக்கணும், கொடுப்பேன். ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு இது இல்லாமல் ஆண்டவன் கொடுத்தா நான் அவங்களுக்கு எப்பவும் நான் சேவை செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
மனித.